Sivamangalam. எதையும் எதிர்பார்த்திருங்கள், எதையும் ஏற்றுக்கொள்ளுங்கள், எதற்கும் எதிர்வினையாற்றாதிருங்கள். எண்ணம் தந்தவனையே எண்ணி இருங்கள். ஏகாந்தத்தின் ஏக வாசல் இது கேளீர். எதையும் எதிர்பார்த்திருங்கள். இது ஒரு அற்புதங்களின் சரணாலயம், அதிர்ச்சிகளின் சரணாலயம், எதேச்சை அதிகாரமுடைய பேர் இயற்கையின் கைப்பாவையாய் அணு தொடங்கி அண்ட பேரண்டம் தாண்டி இந்த புவனத்தின் கணக்குகள் அனைத்தும் எழுதி முடிக்கப்பட்டு மூடி வைக்கப்பட்ட மாய புதினங்கள் என காணுங்கள். இந்த புவியினுடைய ஒட்டுமொத்த வரலாறுகளும் எழுதி முடித்து மூடி வைக்கப்பட்டு விட்டன. அவரவர் அந்தந்த களத்தில் அந்தந்த கணத்தில் அவரவர் பக்கங்களை படிக்கிறார், பார்க்கிறார். அதனால இங்க இதுதான் நடக்கும்னு நம்ம சொல்றதுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா நம்ம திட்டத்திற்கு நாமே உடன்படுவதில்லை. நம்ம புத்தி சொல்றத நம்ம மனசு கேட்கறதில்ல. நம்மளிடத்துல இச்சையுடைய செயல்களை தாண்டி அனிச்சை செயல்கள்னு எவ்வளவோ உண்டு. இப்ப நமக்குள்ள என்ன நடக்குதுங்கிறதே நமக்கு தெரியலங்கிறது தான் ஒரு நிஜமான உண்மையா இருக்கு. அதனால இந்த களத்துல எது வேணாலும் நடக்கும், எப்ப வேணாலும் நடக்கும், யார் மூலம் வேணுமானாலும் நடக்கும். இது இப்படிதான். அதனாலதான் நம்ம எதையுமே எதிர்பார்த்து இருக்கிறது, வேறு வழியே இல்லை. எதையும் ஏற்றுக்கொள்ளுங்கள், எதையுமே ஏத்துக்க தான் வேணும். அலண்டவன் அலண்டு விட்டான், அரற்றுவதற்கு நாம் யார்? நேற்று இருந்தவனும் இல்லை நாம், நாளை இருக்க போகிறவனும் இல்லை நாம். இன்னைக்கு இருக்கிறோம் காட்சி மாயை, தோற்றமாய், இயற்கை மாய், மாயை ஏற்படுத்தின மாயையாய் நாம். நம்ம ஏத்துக்கிட்டா என்ன, ஏத்துக்கலன்னா என்ன?
அது நடந்துகிட்டே தான் இருக்கும். ஏத்துக்கிட்டா நமக்குள்ள ஒரு உடன்படுதல் வந்துடும், ஒத்து போறது. ஏன்னா இந்த உலகத்தோட பெரிய பிரச்சனையே இட்டதோடு அடங்க மறுத்த மனிதர்களாலதான் பிரச்சனை. இட்டதோடு அடங்கு, கொடுத்தது தடுத்து அடுத்தது கேட்கின் முன்னும் கொடுத்ததே உன்னை அளிக்கும். அப்ப கொடுத்ததுங்கிறது அங்க எவ்வளவோ கணக்கு இருக்கு. இட்டாருக்கு இட்ட பலன், நேற்றிட்டது இன்று, இன்றிடுவது நாளை. இங்க ஒரு நியமம் இருக்கிறது உண்மை. அதனாலதான் பெரும் செல்வத்தோடும் ஏது மற்றவனாகவும் அரசனாகவும் ஆண்டியாகவும் இந்த சுழற்சின்றதெல்லாம் அங்கிருந்து வந்ததுதான். இங்க என்னமோ இருக்கு. இப்படியே ஒரு நெடும் பயணத்துல இருக்கிறோம். ஒரு அற்புதமான தேகத்தோட இங்க வந்திருக்கோம். மனம் கொண்டு இதயம் கொண்டு இங்க வந்திருக்கோம். அவ்வளவுதான். அதனால இது எதையும் நம்ம ஏத்துக்க தான் வேணும். ஏத்துக்கிட்டா நம்மளோட இந்த பேத புத்தி விலக தொடங்கிரும். இதுதான் சாஸ்வதம், இங்கு விளைச்சல் இதுதான், அதை நான் பரிபூரணமா ஏத்துக்கிறேங்கும் போதே கிட்டத்தட்ட பெரும்பகுதி நான் உடன்பட்டு செயல்பட தொடங்கி விடுவேன். அவ்வளவுதான். எல்லாமே அங்கிருந்து தான் சர்ச்சை ஆரம்பிக்குது. உனக்கு என்ன வழங்கப்பட்டிருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள். இந்த பட்டினத்தார் ஒரு இடத்துல சொல்றார், என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலே என்று உணரப் பெற்றேன். இந்த ஊனெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றும் இல்லை, இந்த ஊனெடுக்கும் முன் செய்த தீவினையோ இங்கனே வந்து மூண்டதுவே. அப்படிங்கும்போது கழுமரம் பற்றி எரிகிறது. அதே நேரத்தில் பத்ரகிரியினுடைய அடிவயிற்றில் சூளை நோய் பாய்கிறது. ஆமா, முன்னம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதை உணர்ந்துதான் ஆகணும். அப்ப அந்த விளைச்சல் தானே இப்ப விளைஞ்சிருக்கு. இப்ப எல்லாம் கேட்பாங்க, நாங்களாம் நல்லதுதான் நினைச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், மனசார இந்த உலகத்துக்கு நன்மை தான் செய்யறோம், ஆனா தீங்கு செய்யறவங்களாம் நல்லா வாழ்றாங்க, அவங்க சாதுரியமா தீங்கு செய்யறவங்க அவங்க ஒரு சிறப்பான வாழ்வு தான் வாழ்றாங்க, ஆனா இங்கு நல்லது செய்து இந்த இறை அச்சத்தோடு வாழ்கின்றவர்கள் மேலும் மேலும் கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறாங்க. இது என்ன இறைவன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை, நேற்று அவன் விதைத்த விதைப்புகளை அறுவடை செய்ய வந்திருக்கிறான். இங்க ஒரே நேரத்துல ரெண்டு வேளை நடக்குது.
அந்த நேற்றைய விதைப்பை அறுவடை செய்யறதுன்னு ஒண்ணு, இன்னைக்கு நான் விதைக்கிறதுன்னு ஒண்ணு. நான் இன்னைக்கு விதைக்கிறது நாளைக்கு தான் விளையும். முற்பகல் செய்வது பிற்பகல் தான் விளையும். இந்த தர்மத்தை புரிஞ்சுக்கணும். அது அப்படி மாயை காட்டும் ஜாலங்கள், அது மாயை உன்னை பிடிக்கிறதுக்காக வைக்கின்ற பொறிகள் அவைகள். அவன் அப்படி செய்யறான், இவன் இப்படி செய்யறான், இது இப்படி போய்கிட்டு இருக்கு, நம்ம ஏன் இப்படி நேர்மையா இருக்கணும், நம்ம ஏன் இந்த உலகத்துல அதெல்லாம் இல்லை. இதெல்லாம் அதற்கு அகப்பட்டு செல்பவர்கள் செல்லலாம். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இங்க விதைச்சா விளையும். நேற்று நம்ம என்ன கொடுமை செஞ்சோமா, என்ன தீங்கு செஞ்சோமோ, அதற்கான பலனை நம்ம இங்க பெற்று இருக்கோம். இதுதான் உண்மை. நம்ம கடந்த காலத்துல இருந்து இது வரைக்கும் பாருங்க, அப்படி ஒரு சிறப்பா வண்ண ஓவியமா தீட்டுறதுக்கு ஏதாவது இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மனம் அது தன் வாடையை வீசிக்கொண்டே தான் இருக்கும். இந்த மனம் கிடக்காத வரை, மதம் கிடக்காத வரை அது நம்மளை சித்திரவதை செய்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ மனம் இருக்கிற வரைக்கும் அதன் பெயரால தான் இங்கு திருமணங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கும். இங்க சவால் என்னன்னா, ஏழ்மையிலும் நேர்மை. அங்கு நீ அந்த சுய சத்திய பிரகடனம் செய்து விட்டால், இந்த சகம் எனக்கு என்ன எதிரடையாக சிந்தித்தாலும் சொன்னாலும் செய்தாலும் நான் அதற்கு எதிர்வினை புரிய போவதில்லை, அவர்களுக்கு எதிராக நான் செய்ய போவதில்லை அப்படின்னு நீ உனக்குள்ள ஒரு சுய சத்திய பிரகடனம் செய்துட்டு பயணிக்கிறது, இவ்வளவுதான் விஷயம். ஏன்னா இங்கு நான் என் பயணத்தை தான் பயணிக்க முடியும், என் பாதையை தான் சுத்தப்படுத்த முடியும், என் குறியை குறித்து தான் என் நோக்கம், என் பயணம் எல்லாமே. அடுத்தவங்களுக்கு சொல்றது இல்லை. சொன்னாலும் அவர்கள் ஏற்றுக்க முடியுமானா எப்படி ஏற்றுக்க முடியும்? அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. புத்தி உணர்ந்துரும். மனம் இந்த இந்திரியாதிகள் பொறிபுலனாதிகளுக்கு அகப்பட்டு இந்த பசி தாக சுக துக்கம் இருக்க இந்த எந்திரத்தையே பிரதானப்படுத்தி அதற்கு உடன்படாம இருக்கும். புத்தி சொல்லிடும் நல்லது, புத்தி விதிச்சிரும், இது இப்படித்தான், அந்த நியதி மாற்றப்படுவதற்கில்லை. இந்த மனம் அதான் சர்ச்சை. ஏன்னா அது இந்த உடலோடு உறவாடி கொண்டிருக்கிறது, கனவுகளோடு உறவாடி கொண்டிருக்கிறது, இன்னும் எத்தனையோ நிலைப்பாடுகளோடு அது வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதனால என் செல்வங்களுக்கு சொல்ற மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த புறத்தை பார்த்தீங்கன்னா பரத்தை சிவ பரத்தை இழந்து விடுவீர்கள்.
இங்கு இந்த களம் நெருப்பு களம்தான். இங்க நெருப்பாற்றில் தான் நீந்த வந்திருக்கின்றீர்கள். அது அத்தனை எளிதா நம்ம கடை தேறிட முடியாது. சவாலுடைய வாசல் இது, சந்திச்சே தான் ஆகணும். நூறு சதம் வைராக்கியத்தில் நிலை நின்றுதான் இந்த களத்தை நம்ம வெல்ல முடியும். இந்த மொத்த இந்த பெரும்பகுதி உலகம் அங்கு ஒரு கோணத்துல போய்கிட்டு இருக்கும்போது நம்ம எப்படி அப்படின்னு நினைக்கலாம். இதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இதை கருதி ஒரு பெரிய வாழ்வு வாழ்ந்துடாதீங்க. இது மதிக்கப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பின் உள்ளே உத்தமன் கோயில் கொண்டான், உடம்பினை நான் இறந்து ஓம்புகின்றேனே. அப்ப நான் அந்த உடலில் தான் இருக்கேன். அந்த உடல்ல அந்த உத்தமன் குடிகொண்டிருக்கிறான், கோயில் கொண்டிருக்கிறான், அவ்வளவுதான். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த இறையின் பெயரால தான் இந்த உடல் போற்றப்படுகிறதே தவிர, அந்த உயிர் பொருள் இருக்கிற வரைக்கும் தான் இங்கு இதற்கு சகலமும் உண்டே தவிர, அது கடந்துட்டா இங்க ஒண்ணுமே இல்லை. அதன் பெயரால தான் இந்த உடலும் போற்றப்படுகிறது. அதனால அதற்கு அவ்வளவு மரியாதை கொடுங்க. உடலை போற்றிட்டு உயிர்ப்பிக்கும் அந்த உத்தம பொருளை மேன்மை நிலைக்கு அழைத்து செல்லாமல் விட்டு விடாதீர்கள். மீண்டும் மீண்டும் அந்த அறியாமையில் இந்த மனத்துல வீழ்ந்து அதற்கான ஒரு வாழ்வே வாழ்ந்து மடிவதில் என்ன இருக்கிறது? ஒரு அற்புத வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டெழுந்து வாருங்கள். அதனால எதற்கும் எதையுமே எதிர்பார்த்துருங்க, எதையுமே ஏத்துக்குங்க, எதற்கும் எதிர்வினை ஆற்றாதீர்கள். அவ்வளவுதான். இந்த களத்துல நடக்க வேண்டியது நடந்துருச்சு, அவ்வளவுதான். இப்ப இதுக்கு மேல அதை விகாரப்படுத்தாம இருக்கணும் அப்படின்னா நீங்க சற்று உள் வாங்கிதான் ஆகணும், எதிர்வினை ஆற்றிதான் ஆகணும்னு இல்லை. நம்ம என்ன போட்டி போடுறதுக்காக வந்திருக்கோம், பொறாமைப்படுறதுக்காக வந்திருக்கோம்? இங்க இருக்கிறதெல்லாம் நம்மளுடைய சகோதரம். ஒரு சுவாசம், ஒரு காற்று கருவறையனும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் நாமெல்லாம். உணர மறந்த உத்தம மனம் படைத்தவர்கள், பிராண பந்தத்தவர்கள், உயிர் வரையில் தொடர்பில் இருப்பவர்கள், ஒருவருக்காக ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டிய கட்டாய கட்டாயத்தில் இருப்பவர்கள், ஒருவருக்காக ஒருவர் சில துன்பங்களை ஏற்க வேண்டிய கட்டாய கட்டாயத்தில் நிலை நின்றிருப்பவர்கள். ஏனெனில் நீங்கள் உயிர்கள் இல்லை, மனம் படைத்த மனிதர்கள், இதம் மிகு இதயம் படைத்தவர்கள். மனிதனை விட உன்னதமான பொருள் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. பாருங்கள், அந்த வாழ்வை, அந்த வரத்தை வெற்றி கொள்ளுங்கள், வீழ்ந்து விடாதீர்கள். ஏன்னா இங்கு எதிர்வினை ஆற்றுனதுனாலதான் இங்கு பெரு அழிவுகள் ஏற்பட்டது. எல்லாத்துக்குமே வார்த்தைக்கு வார்த்தை பேசணுமா? அனைத்த கை அது, அனைத்த அன்னை. ஒரு நாள் அடிச்சுட்டா அவ்வளவுதான். அதற்காக போய் எதிர்வாதம் புரிஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா? நம்மை பார்த்து பார்த்து செய்தது தானே. என் குருநாதன் கூறினான், குமரா, இந்த உலகத்தில் ஒரு மனிதனால் ஒரு மனிதனுக்கு எந்த வீழ்ச்சியும் ஏற்படுகிறது, இது சத்தியம். உன்னை சுத்தி இருக்கும் எதிரிகள் கூட நல்லவர்கள் தான். உன்னை சுத்தி இருக்கும் சகோதரங்கள், உறவுகள் எல்லாமே நல்லவர்கள். ஏனெனில் உன்னை இந்த கணம் உயிரோடு வாழ விட்டிருக்கிறார்கள். ஏன்னா அதுல அதன் பெயரால வீழ்ந்து போனவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. அவ்விதத்தில் பார்க்கும் பொழுது உங்களை சூழ்ந்திருப்பவர்கள் அனைவருமே நல்லவர்கள், உங்களை வாழ விட்டிருக்கிறார்கள். அவர்களை போற்றுங்கள். அவர்கள் உத்தம வில்லனாய் இருக்கிறார்கள். அவங்க பண்றதை பண்ணிட்டு போட்டோம். இயற்கையினுடைய பெருந்திட்டம் ஒண்ணு இருக்கு. அதன் திட்டத்தை இங்கு எவரும் அசைப்பதற்கில்லை. இங்கு என் பொருட்டு நான் சில விஷயங்களை விட்டு கொடுக்க முடியும். என் பொருட்டு, இந்த சகத்தின் பொருட்டு நான் சில துன்பங்களை ஏற்றுக்கொள்ள முடியும், சில தூற்றுதல்களை ஏற்றுக்கொள்ள முடியும். நம்ம சகோதரமா இருக்கு, அந்த சகோதரன் உணர்ந்தான்னா என்ன, உணரலன்னா நான் உணர்கிறேன். நான் அந்த மெய்வீடு அடைய வந்திருக்கிறேன். அந்த மூல வித்து விருட்சமாகி அதன் வழி வந்த வித்துக்கள் தான் இங்கு சக ஜீவனென மனிதனென விற்றிருக்கிறது. அந்த நரனை கண்டு நான் பரத்தை காணுகிறேன். அந்த சீவனை விடுத்து நான் சிவனை காணுகிறேன். அதான் உண்மை. நான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி என் சொல்லி வாழ்த்துவனே. அந்த ஒரே பொருள் கோடி கோடி முகம் வைத்து தனி மனம், தனி குணம், தனி முகம், தனி ரேகை வரைக்கும் தனித்தனியாக வைக்கப்பட்டு ஆனா ஒரே ஒரு மூலப்பொருள் அசைத்து கொண்டிருக்கிறது பாருங்கள். ஒன்று ஒன்றாக ஒன்று ஒன்றாக இருந்தது, அது ஒவ்வொன்றாக தனித்தனியாக ஆடுது பாரீர். இது ஒரு ஜாலம். இந்த களத்தை கட்டமைக்கிறதுக்காக வைக்கப்பட்ட பேதங்கள் அவைகள். ஒன்று ஒவ்வொன்றாக ஆடிக்கொண்டிருக்கிறது. மண் ஒன்றுதான் பல நற்கலன் ஆகிடும் முள் என்ற யோனிகட்கெல்லாம் இறைவனே. கண் ஒன்றுதான் பல காணும் தனைக்கான அண்ணலும் இவ்வண்ணம் ஆகி நின்றானே. கண் ஒண்ணுதான், ரெண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு காட்சி, அவ்வளவுதான். பலக்காணும் தனைக்கானா அண்ணலும் இவ்வண்ணம் ஆகி நின்றானே. எப்படி நீ சகலத்தையும் காட்டின கண் அந்த கண்ணை காட்டவில்லையோ, அதே போலதான் அந்த இறைவனும் நான் யார் என்று அங்கு நடந்து கொண்டிருக்கிறது ஒன்று. அந்த ஒன்றை தவிர இங்கு வேறு ஒன்றுமே இல்லை.
ஆமா, அவனை கருத்தில் கொண்டு இங்க களத்தில் இயங்குங்கள். ஆமா, எதிர்வினை ஆற்றி என்ன ஆக போகுது? அவன் பெரியவனாவே இருந்துட்டு போறான், நம்ம சிறியவராகவே இருந்துட்டு போறோம். அங்க என்ன சர்ச்சையோ, அங்க என்ன மனப்பிணக்கோ, அங்க என்ன கருத்து கோணலோ, அதை ஏன் மேலும் மேலும் வளர்க்கணும்? நான் மனம் படைத்தவன் தானே, நறு மனமிகு மனமுடையவன் தானே, இதமிகு இதயம் உடையவன் தானே. அதனால நான் விட்டு கொடுத்துட்டு போறேன். வாதம் பண்ணணும், விவாதம் பண்ணணும், தர்க்கம் பண்ணணும், குதர்க்கம் பண்ணணும், அதெல்லாம் அந்த களத்தை மேலும் கெடுக்க தான் செய்யும். அதோடு முடிஞ்சிருங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். நாட்களை இழந்த நான் நம்பிக்கை இழக்கவில்லை அப்படின்னு நம்பிக்கையோட சித்தத்தை சிவனுக்காக்கி காயங்களினால் கர்மங்களை செய்து கொண்டிருங்கள். கூத்தை பாராதை மனம் கெடும் கூத்தனை பார். இதெல்லாம் கூத்து, கூத்தூர் கூத்த பிரானோட கூத்து. கூத்தை பார்த்தா கெட்டுருவோம். இந்த கூத்துக்கெல்லாம் அங்க ஆதாரமா ஒருத்தன் தான் ஒரு கூத்தன். வேதங்கள் ஆட மிக ஆகமம் ஆட கீதங்கள் ஆட கிளரண்ட மேலாட பூதங்களாட புவனம் முழுதாட நாதம் கொண்டாடி நான் ஞானானந்த குட்டே. அணுவினை ஆடுகளமாக்கி அணுவழி ஊடு ஆடு நாயகன் ஆங்கும் தச சதகுர் ஒன்றாம் கோணில் ஒளிந்து திரிந்தனன் அவனை விடும் நன்றி சென்னில் நித்தம் நடம்புரி ஆதிசிவ ஞானானந்த குத்தனின் ஆதிசிவ ஞானானந்த குற்றிதே காண இழி உணர அன்றி மாய பித்தனின் மர்ம கூத்திதே போடு அடி கோடு. மாய பித்தனின் மர்ம கூற்றிதே கூத்தை பாராதை மனம் கெடும் கூத்தனை பார். அந்த கூத்தின் பேதங்களை கண்டு அங்கு நிர்பேதனை காணாமல் போய்விடாதீர்கள். என்னன்னா அவன் மாய பித்தனாய் இருக்கிறான். இங்கு இயற்றுவது மர்ம கூத்தா இருக்கிறது. எச்சரிக்கை, எல்லாம் அவன் திட்டத்தின் பெயரா. அவன் அன்றி ஒரு அணுவும் அசையாது. சர்வமும் சிவமயம், எல்லாம் அவன் வசம். சித்தம் கொண்டு ஒவ்வொரு அணு தொடங்கி அண்ட பேர் அண்டம் தாண்டி ஒவ்வொன்றையும் தனித்தனியாக இயக்கிக் கொண்டிருக்கிறது ஒரு பரம். அதன் பெயரால இந்த எரிந்து போகும் சாம்பல் கூடுகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துறாதீங்க. பாவம், அவன் கைப்பாவையா இவன். அதனால எதிர்வினை ஆற்ற வேணாம். குமரா, அவனுடைய புத்தியும் புத்தி பிளவும் புத்தி பின்னடைவும் புத்தி தெளிவும் நானே கான்.
அவனுடைய புத்தியும் புத்தி பிளவும் புத்தி பின்னடைவும் புத்தி தெளிவும் நானே கான். அங்க ஒருத்தன் புத்தியின் பேரால பார்த்தா நானே அதிகாரி, புத்தி பிளவின் பெயரால பார்த்தா அதற்கும் நானே அதிகாரி, புத்தி பின்னடைவின் பெயரால பார்த்தா நானே அதற்கு அதிகாரி. இங்கு எதற்கும் நானே அதிகாரியா இருக்கிறேன். எய்தவன் இருக்க அம்பை நோகானே. அதுலதான் ஞானம் இருக்கிறது. எதிர்வினையை நூறு சதம் தவிர்த்து வையுங்கள். ஒரு சர்ச்சை வந்துருச்சு, ஒரு நிலைப்பாடு வந்துருச்சு அப்படின்னா நம்ம இதம் செய்யறதுக்காக இங்கு இதம் தெரிந்த ஒரே ஒரு வர்க்கம் மனித வர்க்கம் தானே. அதுக்கு மேல ஒரு இதம் செய்திருவோம். ஏன்னா இங்கெல்லாம் நம்மளுடைய சகோதரங்களா இருக்கு. பாவம் மனிதர்கள், வாழ விடுங்கள், விட்டு கொடுங்கள், பார்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு பெரிய கணக்கு இருக்கு, அடுத்து ஒரு கணக்கு இருக்கு. நீ இந்த மண்ணினுடைய அதிகாரி. உணர மறந்த உத்தம மனம் படைத்தவர்களாய் இந்த மனிதர்கள். அதனால உங்களுக்கு இந்த சகத்தால சார்ந்திருக்கிறவங்களால ஏதாவது ஆயிட்டா கூட எதிர்வினையை தவிர்த்து வையுங்கள். அவன் பெயரால இருக்கு. ஒருவேளை ஊழ்வினை இந்த கர்மா அப்படின்னா அது தனியா வந்து நான் உன்னுடைய ஊழ்வினையும் கர்மாவும் நான் இங்க வந்திருக்கேன்னா வந்து நிற்கும் இல்லை. சகம் சார்புடையவர்கள் நம்மளுடைய மனம் அங்கு சம்பவம் சூழலியல் இதன் பெயரால தான் அது அதனுடைய கணக்கு கழித்துக்கிட்டு இருக்கு. அதனால அதுக்கு நம்ம முக்கியத்துவம் தர வேண்டியதில்லை. கடந்து செல்லுங்கள், நடந்து செல்லுங்கள், மறந்து செல்லுங்கள், மன்னித்து செல்லுங்கள். அவர்கள் பெரியவர்களாகவே இருக்கட்டும், நீங்கள் சிறியவர்களாகவே இருங்கள், ஒன்றும் தவறு கிடையாது. தூற்றுவார் தூற்றலும் போற்றுவார் போற்றலும் சேரட்டும் நற்றவத்து நமசிவாயத்திற்கு. நம்ம யார்? என்றும் வாழ்பவன் அவன்தான். அவன் பெயரால் இந்த களம் கடந்து வையுங்கள், இந்த கணம் கடந்து வையுங்கள். சித்தத்தை மட்டும் சிவனுக்காக்கி விடுங்கள். காயத்தை கலக்கா களத்திற்காக்கி விட்டு கழித்து பயணியுங்கள். அப்ப எதையும் எதிர்பார்த்துருங்க, எதையும் ஏத்துக்குங்க, எதற்கும் எதிர்வினை ஆற்றாதிருங்கள். எண்ணம் தந்தவனே எண்ணி இருங்கள். ஏகாந்தத்தின் ஏகவாசல் இது எழில் சகத்தோரை. சத்தியம் சொல்கிறேன். ஏன்னா இங்கு விரிய விரிய பேதங்கள் தான் போய்கிட்டே இருக்கும். ஒன்னு ரெண்டாவும் ரெண்டு நாளாவும் இப்படியே போய்கிட்டே தான் இருக்கும். எண்ணிலி எண்ணிக்கையே கிடையாது. இந்த ஒன்றில் ஒடுங்குங்கள். எண்ணம் தந்தவனையே எண்ணிருங்கள். இந்த எண்ணம் கொண்டு எதை எதையோ எண்ணி பழகின நீ எண்ணம் தந்திருப்பான்ல ஒருத்தன், மூலமா இருப்பான்ல ஒருத்தன் ஒருத்தன் அந்த ஒன்றற்ற ஒன்றா இருக்கிறான்ல ஒரு உத்தம நிலையம், அவனை எண்ணுங்கள். குறிக்கோள் அற்ற குறிக்கோளாய், குறியற்ற குறியாய் குறித்து வையுங்கள். நினையாமல் நினைந்து பயணித்து வையுங்கள்.
ஏகாந்தத்தினுடைய ஏக வாசல் இதுதான். ஏகாந்தம் அடையணும், ஏகாந்தம் அடையணும் அப்படின்னா எண்ணம் தந்தவனை எண்ணி அந்த எண்ண கடலை வற்ற செய்தல். அங்க சலசலத்து கொண்டிருக்கும் அந்த குளத்தை அங்கு உறைபனியாக்குவது அல்லது அதை அகற்றி விடுவது. அதீதமா குளிர செய்து உறைபனி ஆக்கிறது அல்லது அதீத சூட்டினால் அதை ஆவியாக செய்துறது. இப்படி எண்ணம் தந்தவனை எண்ணியே இருங்கள். ஏகாந்தத்தின் ஏக வாசல் இதுவாய் இருக்கிறது. அதனால நாம் நாம் சமாதானத்தை உறுதி செய்யறது இப்படிதான். நீ சமாதானமா இருக்கணுமா இல்லையா? அற்றது உற்றது அறுத்த நட்ட நடுநீர் நோக்கில நோக்கதில் நாம் நிலை நின்று இருக்கணுமா இல்லையா? இந்த கணம் நான் ஒரு அமைதியா, ஆனந்தமா, இனிமையா, குளிர்வா நெஞ்சு நித்து குளிர்ந்து இருக்கணுமா இல்லையா? அப்படின்னா நம்ம இந்த களத்தில் நடக்கிற அத்தனை பிணக்குகளிலிருந்தும் அத்தனை முடிச்சுகளிலிருந்தும் இந்த சுத்த சித்தத்தினால மெய் அறிவினாலதான் விடுவித்துக்க முடியும். அப்ப நாம் நமக்கு சொல்லணும், எதிர்பார்த்து எது வேணாலும் நடக்கும்பா, இதையும் ஏத்துக்குங்க. நம்ம யாரு? காற்று கதவடைத்தால் நான்கு நாளிகையில் நாற்றம் பிடித்த தேகமடா. என்னையும் ஒரு ஆளாக்கி என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சிவன் சேவடி போற்றி போற்றி. என்னை ஒரு ஆளுன்னு மதிச்சு இந்த கணம் வந்து சிவனின் சிவன் என் தேகத்தோட வீற்றிருக்கிறது. அப்ப அங்க ஒரு அருள் இருக்குல்ல, அதனாலதானே நம்ம இதெல்லாம் கடந்து வாங்க. இதெல்லாம் இந்த மேடை நாடகத்துல எழுதப்பட்ட சம்பவங்களா இருக்கு. கடந்து வாங்க. களங்கள் மாறலாம், காலங்கள் மாறலாம், கருத்து மட்டும் அந்த கருத்தாளம் வீற்றிருக்கும் அந்த கருப்பொருளிடம் நிலைநிறுத்துங்கள். அந்த காரிருளில் மறைந்து அந்த கரும் சிற்பத்திடம் கருத்தினை பொருத்துங்கள். நல்லா தெரிஞ்சுக்கணும். காலுக்கேற்றபடிதான் செருப்பை வெட்ட முடியும், செருப்புக்கேற்றபடி கால் வெட்டப்படுவதில்லை. அப்ப இந்த களத்துல ஒரு தண்ணீர் இருக்கு, அதுல போய் நீ பொருந்துகிறது, அவ்வளவுதான் பயணிக்கிறது. நீ பேதம் பார்க்காத வரைக்கும் இங்கு பேதமா எதுவும் நடக்காது. பேதம் பார்த்தா இங்கு பெரும் பேதம் நிகழும். அதனால உடன்பட்டு உள் அன்போடு பயணிங்கள். ஒரு உத்தமனை பாருங்கள். உண்ண உணவு கொடுத்தான், உடுக்க உடை கொடுத்தான், உறங்க உறைவிடம் கொடுத்தான், உடல் கொடுத்தான், உணர்வு கொடுத்தான், உழல உலகு கொடுத்தான், உள்ளதெல்லாம் உளமாற கொடுத்தான்.
நம்ம உள்ள பிணக்குகளோடு பயணிக்க கற்றிருக்கிறோம். அந்த மனதிற்கு வாடை அளவு அதற்கு ஒரு மரியாதை கொடுத்தா போதும். ஆழ்ந்து போகணுங்கிறதெல்லாம் இல்லை. முல்லை வனம் ஆனாலும் நீ கடந்துதான் ஆகணும். கழிவு நீர் குட்டை வனமானாலும் நீ கடந்துதான் ஆகணும். இந்த களத்துல எக்கணமும் எங்கும் நில்லாது பயணிக்க வேண்டும். நடராஜா நடராஜான்னா அது ஒரு தத்துவம். நடராஜா நடராஜா இணக்கமானதும் இருக்கும், பிணக்குடையதும் இருக்கும். ஆனா நீ நடந்து வை. ஒன்றை விரும்பி வைத்து விடாதே, ஒன்றை வெறுத்து வைத்து விடாதே, தன் இருப்பை தொலைத்து விடுவாய். அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, இதெல்லாம் எழுதி முடித்து மூடி வைக்கப்பட்டு விட்டன. நம்ம ஒன்றும் தராசத்தட்டை தூக்கி நிறுத்துறதுக்கு வரல. அவன் பிழையை சொல்ல வரவில்லை, அவன் குறையை சொல்ல வர வரவில்லை, எதையும் பார்க்க வரவில்லை. நான் ஏன் அழுக்க என் முதுக கழுவ வந்திருக்கேன், என் குற்றங்களை களைய வந்திருக்கிறேன், என் பிழைகளை களைய வந்திருக்கிறேன், என் தவறுகளை களைய வந்திருக்கிறேன். என் வேலை அது மட்டும்தான். என்னுடைய பயண குறிப்பை உன்னிடத்தில் சொல்றேன், அதுவும் அவன் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அதனால உடன்படுங்கள், உத்தமமாக பயணியுங்கள். இங்க வேற ஒன்று பெருசா இல்லை. கனவு கண்டு தொலைச்சிடாதீங்க. கனவு உன்னுடைய உறக்கத்தை பறிக்கிறது. நான் இன்னைக்கெல்லாம் விழி திறந்தே கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. கன நேரத்துல எங்கெங்கேயோ போயிடுறாங்க. நீர்த்த நிலைக்கு வாருங்கள். ஒன்றுமே கிடையாது, எல்லாமே ஏமாற்று வேலை, எல்லாம் தோற்றமாயே இயக்கமாயே, அவ்வளவுதான். நீ ஒண்ணு விரும்புனா அந்த அதன் பெயரால செல்கின்ற அந்த பயணம் அப்படி இந்த இன்பம் சார்ந்து இருந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க போனோன்னு மறுபடியும் அது தொடங்குமே. ஏன்னா இங்கே நான் என்ன தானே சரி பண்ண வேண்டியதா இருக்கு, என் நெஞ்சு தானே நான், என் நெஞ்சில் இரு நஞ்சையும் வஞ்சகத்தையும் அகற்று பஞ்சு பொதியாய் ஆக வேண்டியவன் நானே. என் நெஞ்சில் இருக்க நஞ்சு அகற்றாம வஞ்சகத்தை அகற்றாம நான் எப்படி ஒரு தன்னிறைவு அடைய முடியும்? அதனால நான் ஏன் வேலை என் குற்றங்களை களைவதாக இருக்கிறது. மற்றவர்களை அப்படி சொல்லாதீங்க, அப்படி பார்க்காதீங்க. உன் கண்ணுக்கு நேரா அது தெரியுது அப்படின்னா அப்ப உனக்குள்ளார அது பிரச்சனையா இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு நீ அவனுக்கு நிவாரணத்தை சொல்லு, அதற்கான வழியை சொல்லு. நம்ம சகோதரன் தானே. முடியலன்னா களம் மாற்று, காரியம் மாற்று, நீ பயணிச்சுக்கிட்டே இரு. வேற என்ன இருக்குங்க? இலகுவாக பயணியுங்கள். ஒன்றுமே இல்லை, கருத்து தான். கருத்தை கருப்பொருளிடம் கட்டுங்கள். சிவமங்கலம்.